ராமர் கோவில் திறப்பு விழா - மோடி அரசு வித்தை காட்டுகிறது, மம்தா பானர்ஜி கடும் பாய்ச்சல். மக்களவை தேர்தலுக்கு முன்னதாக ராமர் கோவில் தொடக்க விழாவின் மூலம் பாஜகவின் மோடி அரசு தினமும் விதவிதமான வித்தைகளை காட்டி வருகிறது என மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி கடுமையாக விமர்சித்துள்ளார். ஒரு நிகழ்ச்சியில் பேசிய அவர், மக்களை மத அடிப்படையில் பிரிப்பதில் நம்பிக்கை இல்லை. அனைத்து சமூகத்தினரையும் ஒன்றிணைத்து ஒற்றுமையை பற்றி பேசும் பண்டிகைகளை நான் நம்புகிறேன். நீதிமன்ற உத்தரவின் பேரில் பாஜக ராமர் கோவில் திறப்பு விழாவினை நடத்துகிறது. ஆனால் மக்களவை தேர்தலுக்கு முன்பு அதை பிரதமர் மோடி தலைமையிலான பாஜகவினர் ஒரு வித்தையாக செய்து வருகின்றனர். மற்ற சமூகங்களை ஒதுக்கி வைக்கும் விழாக்களை நான் ஆதரிப்பதில்லை என்று தெரிவித்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் பாபர் மசூதியை இடித்து கட்டப்பட்டுள்ள ராமர் கோவில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி திறக்கப்பட உள்ளது. இதற்கான விழா அழைப்பிதழில் இன்விடேஷன் என்ற ஆங்கில வார்த்தை தவறாக அச்சிடப்பட்டு சர்ச்சையை ஏற்படுத்தியது. அதேபோல் பெரும் கலவரங்களை செய்து பாபர் மசூதியை இடித்ததோடு ராமர் கோவில் அமைய காரணமாக இருந்த அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி ஆகியோருக்கு விழாவில் பங்கேற்க அழைப்பு விடுக்கப்பட்டாலும் அவர்கள் கலந்து கொள்வது சந்தேகமே என தகவல் வெளியாகியுள்ளது.